என்னோடய ஃபேவரட் சிக்கன் உப்பு கறி ரெசிபி. ஸோ சாம்பார் சாதத்துக்கு அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சிக்கனை ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே சைடில் வச்சுருங்க. ஸோ மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறமா ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் நல்லா தாராளமாக சேர்த்துக்குங்க. கடுகு, சோம்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இடித்த பூண்டு, சின்ன வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணது, பெரிய வெங்காயம் ரெண்டு குவான்டிட்டிக்காக சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுருங்க. கண்ணாடி பதம் ஆன உடனே உப்பு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இந்த ஸ்டேஜில் சேர்த்து கொஞ்சமாக வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆல்ரெடி சிக்கனில் போட்டோம். ஸோ இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் மட்டும் சேர்த்துருக்கேன். மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிக்கன் மூழ்கிற அளவுக்கு ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு ட்ரை பண்ணி எடுத்திங்கனாலே ரெடி ஆகிடும். சவுத் இண்டியன் ரெசிபிஸ்லேயே நான்வெஜ்ஜுக்கு மஸ்டர்ட் யூஸ் பண்ணி பண்ணுற நாலு ஐட்டத்தில் இதுவும் ஒரு டிஷ்ஷு. ஸோ டக்குன்னு ஒரு சிக்கன் தொக்கு ரெடி பண்ணணுமா, இதை செஞ்சு அசத்துங்க.